மாதத்திலே
ஒன்பதாறு மாதத்திலே மாதத்திலே
மாதத்தீரே
உடையவரை தங்கம் மானாள்.
தங்கம் மானாள்.
அண்ணே, 7வது மாதம் சின்ன, அதாவது ஈழல் போல ஒரு சின்ன இழுப்பு அந்த அம்மாவுக்கு.
அம்மா சும்மா மேலே கீழே மேலே கீழே இழுத்துக்கிட்டு தெரியும்.
8வது மாதம் திட்டுக்கு முட்டு எழுப்புனா உட்கார முடியாது.
இருந்தா எழும்ப முடியாது. அப்ப அந்த உருண்டுட்டு புரட்டுக்குவார்.
இந்த 8வது மாசத்துலதான் அந்த காலத்துல பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க, அதை சகுனமாக்கக்கூடிய மாசம்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுகிறார்? அதாவது இந்த 8 மாத கர்ப்பிணி அவ வலது கையை ஊனி இருக்கிறாளா எழுப்புறாள், அல்லது இடது கையை ஊனி இருக்கிறாளா எழுப்புறாளா?
என்னண்ணே? ஆமா சரி. ஏனே வலது கையை ஊனி இருந்து எழுப்புனாங்கன்னா என்ன குழந்தை பிறக்கும்?
ரொம்ப சந்தோஷமான விஷயமா அந்த அம்மா ஆண் குழந்தை பெறுவா,
சரி, இடது கையை ஊனி இருந்து எழுப்புனாங்கன்னா என்ன குழந்தை பிறக்கும்?
பொம்பளை பிள்ளை பெறுவா,
ரெண்டு கையை ஊனி இருந்து எழுப்புனாங்கன்னா என்ன குழந்தை பிறக்கும்?
ரெட்டை புள்ள பெறுவா.
ஏன் கையா உணரையா? அப்ப என்னையா பிள்ளை பிறக்கும்?
வயிற்றுல பெரிய கட்டியா இருக்கும், இல்லைன்னா நித்திய கர்ப்பிணியா இருக்கும்.
ஆஹா, இவன் ரூம் போட்டுல யோசிச்சிருப்பான் போல் இருக்கு.
ஏமா சராசரி ஒரு பெண் 8 மாத கர்ப்பிணி வேண்டாம், சராசரி சாதாரண ஒரு பெண் ஒரு இடத்துல வந்து உட்காருன்னு சொன்னா ஏதாவது ஒரு தூணை பார்த்து
என்னையா ஒரு பொம்பளை. ஆமா, ஒரு பொம்பளை. ஆஹா, எந்த இடத்துல தூணு இருக்கு, எங்க தென்னை மரம் இருக்கு, எங்க வாழை மரம் கட்டியிருக்காங்கன்னு போய் பார்த்து வாய்ப்பா உட்காந்துக்கிடுவாங்க.
அதுல பேசாம கையை ஊனி இருந்துடும்.
என்ன செய்யணும்?
சாதா ஒரு பெண்ணே கை ஊனி இருக்காம எழுந்து விட மாட்டேன்.
ஆமா, கண்டிப்பா
அப்ப 8 மாத கர்ப்பிணி கையை ஊனாம இருந்து எழும்புவாள? அப்படி ஒரு வேளை எழும்பிட்டான்னா அவ வயிற்றுல இருக்கிறது பெரிய கட்டியா இருக்கும், நித்திய கர்ப்பிணியா தான் அப்படியா?
வாய்ப்பே இல்லை. வச்சுக்கிடுவோம். இல்லைன்னா உங்க அம்மா மாதிரி. அது மட்டும் இல்லையா, அதாவது 9வது மாதம் அவரவர் குலதெய்வங்களுக்கு இணைச்சப்படுவார்கள்.
என்னம்மா அவங்க அவங்க குலதெய்வத்தை
வள தெய்வத்துக்களை குரங்கு ஐயா உன் குலச்சாமி என்னையா சொல்ல மாட்டேன்னு வாய முடிச்சு கம்முனு.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
பிறகு கடவுளே, இன்னும் உடலியா நீ?
சிவ சுடலை மாடல்
ஐயா, நீ கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா உன் குலச்சாமி கொடுக்கற 2 வருஷம் அவருக்கு நடத்தி வேற, அவர் தான் உனக்கு குலச்சாமி அனுப்பார்.
ஏற்கனவே அப்படிதான் நிக்காரு.
வந்து வந்து போறாரா?
போறாரு போறாரு.
சரி, உள்ளதை கொடு.
சரி ஆமா
அது மட்டுமல்ல, 10 மாதம் ஒரு திங்களும் என்று
சரி அப்படி
அப்படி
அழகான ஒரு ஆண் குழந்தை போய் கிடைத்தான்.
அழகா இந்த மாதிரி ஒரு ஆம்பளை புள்ளி வந்துருக்கையா, அழகா லட்சணமா.
அழகா, அது ஒண்ணு போல. ஏ அழகப்பா, என்னைக்காவது இந்த முகரைய கண்ணாடியில பார்த்திருக்கியாப்பா?
பாப்பா
பாப்பா நம்ம இருக்கிறத பாக்குறது அவ்வளவு மோசமா?
என்னப்பா இங்க இருந்தா தானே அங்க பாக்குறதுக்கு. ஒரே ஒரு விஷயம் உனக்கு நல்லா தெரியுதா?
என்ன என்ன என்ன?
நம்ம மணியன்விளை ஊர்ல இனி கொஞ்சம் வருஷத்துக்கு என்ன கந்திசியே விழாதுன்னு.
ஏ
ஏன்னா வில்லு பாட்டுக்கு வந்திருக்க ஆள் உலக கலர் பொடி. அதுவும் அந்த குடத்துல இருக்கவன் என்ன ஒரு கலர், வெள்ளை சட்டை மட்டும் போடலன்னு ஆள் இருக்காளுன்னு தேடிதான் பிடிச்சவான்.
தமிழ்நாட்டுக்கு ஒரிஜினல் கலர் அம்மா.
எது இதுவா? உன் கலரை பார்த்தே பயந்தத கோயில்ல ஒரு பிள்ளைகளும் வந்து இல்லைனே.
கருப்புல கொழுப்பு இருக்காது, இது இருக்காது.
கருப்புல கொழுப்பு கடவுளே, இதுக்கு ஆள் இருக்கதே தெரியலையே ஐயா.
இங்க பாப்பிள்ள, நாளைக்கு காலையில கொஞ்சம் வித்தியாசமா வெள்ளை இல்ல அடிச்சு அறிவு கிட்ட ஏன் மோர கட்டி ஆமா பேசியல் பண்ணி அப்படி எப்படி வந்து நிக்கிறப்ப எப்படி வந்து நிக்கிறப்ப கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
என்னண்ணே நாளை காலையில எப்படி கோயிலுக்கு வெள்ளை அடிச்சா திருவிழாவே நடக்குது. இந்த மூஞ்சிக்கு வெள்ளை அடிச்சுக்கிட்டு ப்ளீச் போட்டு. யார் நீ? நீ என்னன்னு வந்தாலும் நாங்கள் நாளை ஸ்கூலுக்கு வேண்டியிருக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா.
அப்ப நாளை ராத்திரிக்கிறோம்.
அது மட்டுமல்ல, அதாவது பிறந்த குழந்தை எடுத்து
வேற என்னம்மா? சரி,
அப்படி
தங்க தொட்டிலிட்டாள்.
அப்படி
அந்த தங்க மகனை எப்படி தாலாட்டினாள்.
குழந்தை எப்படி தளர்த்துகிறார்?
கண்ணி மணி யாரோ கட்டி கருவி ஆராரோ,
கண்ணே மணி,
யாரோ
கண்ணே மணியே,
யாரோ யாரோ.
கண்ணே கருமை.
பொன்னி மணி யாரோ, பொன்னி மணி யாரோ, பூவின் சுவையை ஆரிராரோ.
ஆஹா,
தொட்டிலு ஸ்ப்ரிங் தொட்டிலு அழகாகிய குழந்தை எடுத்து தாலாட்டி 28வது நாளையிலே 28வது கட்டினார்கள்.
சுபரமை தானே அழகா ஒரு தூண்ல பிடிச்சு வச்சு 28 இடத்த வரைஞ்சி சுத்தி கட்டுறாரு.
வேற ஆளே கிடைக்கலன்னு ஒன்னையும் கொண்டு ஆயுதம் பாரு.
ஏம்மா
யா பிறந்த பிள்ளை எடுத்து தூண்ல பிடிச்சு கட்டி வைப்பல மூதேவி.
ஆ
நாக்கு தெரியாது.
அதானே.
அதாவது நூல் கட்டு விழான்னு சொல்லுவான்.
ஆமா, அதாவது கொஞ்சம் நல்ல வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்கத்தினாலே தங்க கொடி பணிவார்கள்.
சரி
நம்மள மாதிரி நடுத்தர காலங்களும் வெளியில போடுவாங்க.
சரி அம்மா, என்ன பண்ணுவா?
அதுலயும் கொஞ்சம் குறைஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கருப்பு நூல் இல்ல சேலையில இந்த வேட்டியில உள்ள ஒரு தும்பை கிழிச்சு அப்படியே முடிச்சு போட்டு இடுப்புல கட்டிக்கிடுவாங்க.
சரி, கட்டி போட்டு விட்டுருவா.
அதுலயும் வசதி இல்லாத அதை விடையும் தாழ்ந்தவங்க ஏன் நம்ம தபேலக்காரற மாதிரி உள்ளவங்க ஒரு தான் அன்னடங்காட்சியானே,
யார் அது? இவன் எப்படிப்பட்ட ஆளு? அன்னாடம் காய்ச்சினா நாங்க 6 மாசத்துக்கு ஒரு காய்ப்போம்.
அது பற்றி எனக்கு தெரியாது.
இல்ல, அவன் அன்னாடம் காய்க்கிறான்னா நாங்க 6 மாசத்துக்கு ஒருக்கவா?
அதுக்கு வழி இல்லாதவங்க, அவர் ரொம்ப ஏழ்மையானவே, ஒண்ணும் போடாம சும்மாயே விட்டுருவாங்க.
அப்படி எப்படிப்பட்டவங்க? ஃப்ரீயா விட்டுருவான்.
ஆமா, ஊருக்கு ஊரு தானே போறான், போட்டா என்ன போடாட்டா என்னன்னு அப்படி விட்டுருவாங்க.
அதான் ஆமா, புதன்கிழமை பார்த்தான்
புதன்கிழமை பாத்தியா?
இல்ல, அவன் பார்த்தான்.
ஓ அம்மா தானோ.
ஆமா சரி,
அது மட்டுமா, சீரும் சிறப்போடு
அப்படி
அப்படி
அந்த பாலகனை 48வது நாள் அந்த நாளையிலே இனத்தவர்கள் அழைத்தார்கள்.
உற்றார் உறவர்களை வரவழைத்தார்.
ஏட்டி அக்கா, என்
சரி.
தங்கச்சி.
புள்ள பிறந்தனைக்கு 48 நாள் ஆகுது.
ஆமாக்கா ஆமாக்கா ஆமாக்கா.
பிள்ளைக்கு பேர் வைக்க வேண்டாமா?
வேணும் வைக்கணும் இல்லையா?
ஏக்கா, நீ இந்த ஊர்ல கால் வச்சோன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஆடி மாசம் கூட சூப்பர்,
என்னக்கா என்ன பார்த்து என்ன சொன்னாங்க? ஏன் ஆமாடி ஆமா ஆமா ஆமா.
அதாவது நல்லா இருக்கும்னு. இந்த பாரு, அதனால நம்ம ஊரு விளங்கும் உண்டு, அதான் நல்லா இருக்கும்னு.
நான் வந்த உடனே தெரிஞ்சு போச்சு. வெள்ளங்கி நிற்கும்.
நீ கால் வச்சாலே அப்படி இருக்கும்னா, ஒரு திருவாயை திறந்து ஒரு பேர் வச்சாலே எப்படி இருக்கும்?
இருக்கும்னா தங்கச்சி நீ சொல்றது மாதிரி முன்னாடி ஒரு காலத்துல நம்ம பேர் வைக்கிற பேர் வாங்கினா இப்ப பேர் போனாலும் மக்கள்
எனக்கு ஒரு சமயத்துல பேர் வாங்கினாலு என்னைக்குமே ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவான்.
அப்படியா அப்படியா?
அதனால உன் வாயை திறந்து ஒரு பேரை வை.
சரி, உனக்கு என்ன புள்ள பிறந்துச்சு?
அதான் கேட்டு புள்ள எங்க பிறந்ததுன்னு தெரியாமையா ஓடி வந்தா நீ?
ஆ
இல்ல புள்ள பிறந்துன்னு சொன்னாங்க.
வா, எங்கேன்னு கேட்க முடிஞ்சு.
ஆவேசத்துல வந்த என்ன புள்ளைன்னு மறந்துட்டேன்.
எனக்கு ஆம்பளை பிள்ளைக்கா வா பேரை வை.
அப்ப காலத்து தக்கன சுரேஷ்னு ஒரு பேரை வைங்க.
பிள்ளைக்கு 3 எழுத்து ஆகாது, 2 எழுத்துல பேர் வை.
அப்ப ரெண்டு எழுத்துல ஒரு பேர் சொல்லட்டுமா? தலை.
அது வைக்கவங்களுக்கு தான் வைக்கணும்.
அதெல்லாம் ரொம்ப
தலை, கை, கால், முண்டம் இப்படியா பேர் வைப்பாங்க.
ரொம்ப ஃபேமஸான பேர்.
வச்சவங்களுக்கு வச்சா ஃபேமஸ், நமக்கெல்லாம் வந்து அது அதனால பேர் வேண்டாம்.
ஆமா. ஓ சரி சரி.
என்னக்கா நீ கண்ணை திறந்துட்டு அந்த பேர் வேண்டாம்.
மடி அப்ப அந்த பேர் வேண்டாம். சரி அம்மா, அப்படின்னா இன்னும் எப்படியாவது சொல்லுங்க.
நான் சொல்லுற மாதிரி பேரு.
நான் சொல்லுங்க.
அதாவது இந்த பிள்ளைக்கு எல்லாம் இந்த கோயில ஆள் வர்றேன்னு நினைக்காத. 3 2 5 பெண்கள், நாங்கள் மேடையில் 2 7 பெண்கள், மொத்தமே நமக்கு இன்னைக்கு
சரி. ஆமா, 2 7 பெண்கள், அவ்வளவுதான்.
நம்ம இருக்கவங்க போதும்.
இவங்க மாதிரி இருப்பாங்களான்னு கேட்டேன்.
இவங்க முடியாத வரைக்கும் இருப்பாங்க.
சரி.
வந்திருக்கிறது யார்? ஒன்று எங்கள் அப்பா தான், ஒன்று எங்கள் பெரியம்மா, ஒன்று எங்கள் சித்தி, ஒன்று என் சகோதரி.
ஓ பார்த்தா பெரியம்மா, சித்தி, சரி பரவாயில்ல, எழுதி போக மாட்டாங்க.
அதனால எழுந்து போக மாட்டாங்க. நான் படுத்து எழும்புவாங்களா? இதான் எங்கள் அப்பா தான்.
சரி அம்மா.
இந்த பாரு, இவங்க இந்த பாரு, அதாவது என்ன உட்காந்துருக்காங்களே, இவங்கெல்லாம் வீட்லயும் நிறைய பேர் இருக்காங்க. வீடுக்கு வீடு, தெருவுக்கு தெருவு, நம்ம முகேஷ் சவுண்ட்ஸ் அப்படியே முழங்கிக்கிட்டு இருக்கு.
முழங்குது முழங்குது.
அதனால எல்லாருமே காதுக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு பேர் சொல்ல
பக்ஸ். எல்லா காத்துக்குமே சுலபமா
இது ஒரு பேராடி நடி, இது ஒரு பேராடு, நறுக்குன்னு ஒரு பேர் சொல்லு.
இது பேருதான். முறுக்கணும் ஏன்
கிறுக்கு இப்படியா பேர் வைப்பாங்க? இந்த
மணப்பாரு.
மறந்துடாங்க, மனப்பாரம் இருக்கு.
ஆமா
ஏண்டி ஒரு பேரை கேட்டாலும் ஸ்வீட்டா இருக்கணும்பாங்க.
ஆ
அப்ப ஸ்வீட்டா ஒரு பேர் சொல்லு.
அப்படியா? ஜிலேபி.
பூந்தி அல்வா.
யாருக்கு கொடுக்க போறா? இந்த வயசுல உனக்கு அல்வா. எவ்வாறு பாரு, பிள்ளைக்கு ஜிலேபி, லட்டு, பூந்தில மயக்க வலிக்கிறவன் தான்.
அப்படியே. இல்ல ரொம்ப சுபித்தா இருக்கும்ல.
இந்த மாதிரி இப்படியா பேர் வைப்பாங்க?
எப்படி
அதாவது என்னுடைய குலம் என்ன?
அரக்கர் குலம்.
யாருடைய அருளாலே கிடைத்த பிள்ளை?
பரமனுடைய அருளினால் கிடைத்த பிள்ளை.
ஆகியாலை பாலகனுக்கு பத்மாசுரனாகிய வல்லரக்கனை நாமகரணம் சூட்டினார்கள்.
பெயர் அழகு இன்பம் மொழி வம்பு சாக்காடு ஆகிய
சரி.
அழகாகி
ஆறும் கருவியம் வந்தபடி குழந்தைக்கு பேர் நாமங்கிறது.
அழகான பேர் சூட்டி பாலகனை எடுத்து எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
எப்படி அம்மா?
நாளு ஒரு நல்ல மேனி.